அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியில் வீற்றிருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் வலுவிழப்பது ஒரு வகையில் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட, வலுவிழந்து 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் விரயஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. எனவே இது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத நிகழ்வுகளை கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதிலும் குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு என்பது பெரிய அளவில் கிடைக்க இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேவை. விரயத்தை நோக்கி நகர்வதால் எந்த விதமான பணியாக இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான திடகாத்திரமான முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலையும், திட்டமிட்ட திட்டங்களை சரிவர செய்ய முடியாமல் அதிக அலைச்சலும் பயணங்களும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் ஆதாயம் பெரிய அளவிற்கு இருக்கிறதா என்றால் நிச்சயம் இல்லை என்று சொல்லிவிட முடியும். எனவே வீண் அலைச்சல்களை மட்டுமே சந்திப்பதற்கான சூழல் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக உண்டு. கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே கடகராசிக்காரர்களுக்கு தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உடல்நல ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் விருப்பம் இல்லாத சில நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டுங்க. எனவே சற்று வருத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிக கவனமும் விழிப்புணர்வும் சிறு பணியாக இருந்தாலும் மிகப்பெரிய காரியங்களாக இருந்தாலும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. வாகனங்கள்ல பயணிக்கும் போது பொறுமை மிகவும் முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பண வரவு வந்தாலும் கூட மறுநிமிடமே செலவாகக்கூடிய சூழல் தான் இருக்கிறது. இந்த நிலைமையை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சுபிட்சமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு உருவாகும்.